கும்பம் கும்பராசிக்கு மிகவும் யோகமான அமைப்புகள் ஆரம்பிக்கும் வாரமாக இந்த வாரம் இருக்கும். யோகாதிபதி சுக்கிரன் குரு பார்வையில் உச்சமாக இருப்பதும், 11ஆம் வீட்டில் இன்னும் 2 சுபர்களான சனியும் புதனும் சேர்ந்து இருப்பதும் இந்த வாரம் உங்களுக்கு அனைத்துமே நல்லவைகளாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பதை கிரக நிலைகள் காட்டுகின்றன. ஜோதிடப்படி 2 11ஆம் இடங்கள் லாப தனஸ்தானங்களாகி அவைகள் சுபத்தன்மை உள்ள கிரகங்களால் அமரும் போது நல்ல பண வரவு இருக்கும் என்பதாலும், பணம் இருந்தால் மட்டுமே இந்த கலியுக வாழ்க்கையில் எதையும் சமாளித்துக் கொள்ள முடியும் என்பதாலும், பணத்தை வைத்து நடக்கின்ற அனைத்து தடைகளையும் நீங்கள் விலக்கும் வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஆகவே பணவரவில் உங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகளும் நன்மைகளும் கிடைக்கும் வாரம் என்பதால் இந்த வாரம் கிடைக்க இருக்கின்ற பண வரவுகளை முதலீடாக மாற்றி சேமித்து வைப்பதோ அல்லது நல்ல விஷயங்களில் முதலீடாக மாற்றுவதோ கும்பராசிக்காரர்களுக்கு மேன்மையை தரும். மேலும் கும்பராசிக்காரர்கள் எதையும் யோசித்து செயல்படக்கூடிய நிதானமானவர்கள் என்பதால் இந்த வாரம் உங்களுடைய நிதானத்தை சற்று தள்ளி வைத்துவிட்டு சுறுசுறுப்பாக அனைத்து காரியங்களிலும் செயல்பட்டு இந்த வாரம் அனைத்தையுமே ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள்ல அப்ரோச் பண்ணீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கும். கிரகங்கள் அனைத்துமே வருகின்ற ஏப்ரல் மாதத்திற்கு மேல், குறிப்பாக ஆகஸ்ட் 18ஆம் நாளிலிருந்து சாதகமான அமைப்பில் கும்பராசிக்கு திரும்புகின்றன என்பதால் கும்பராசிக்காரர்கள் இந்த வருடம் பிற்பகுதியில் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகளுக்காக மாற்றங்கள் ஏற்பட போகும் வாரமாக இந்த வாரம் இருக்கும்.